ஓம் நமச்சிவாய. என்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் முந்தைய பதிவில் சூரியனுடைய பெருமைகளை பற்றி சிலவற்றை பார்த்தோம். இந்த பதிவில் சூரியன் ராசிகளில் சஞ்சரிக்கும் போது என்ன செய்கிறார் என்பதை சிலவற்றை பார்ப்போம். சூரியன் ஜாதகத்தில் ஒருவருக்கு சூரியன் லக்னத்தில் இருந்தால், அதாவது ஒன்றாம் இடத்தில் இருந்தால், நல்ல உடல் அமைப்பும் சிவந்த நிறமும் கூர்மையான அறிவும் இரக்க குணமும் உடையவராக இருப்பார். கம்பீரமான தோற்றமும் உள்ளவராக இருப்பார். உஷ்ண தேகம் உள்ளவராக இருப்பார். கண்கள் சிவந்து காணப்படும். விழிகள் நீல நிறத்துடன் இருக்கும். முன்கோபம் உள்ளவராக இருப்பார். துணிச்சலும் துரிதமாக செயல்படும் திறனும் உள்ளவராக இருப்பார். சொல்வண்ணை மிக்கவராக இருப்பார். சண்டை செய்வதும் இவருடைய குணம். ஈவிரக்கம் சிறிதும் இல்லாதவராக இருப்பார். அரசியலில் தொடர்பும் பதவியும் வகிக்கக்கூடும். அரசாங்க தொடர்பான பணிகள் கிடைக்கும். கடல் கடந்து செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். மற்றும் உஷ்ண சம்பந்தப்பட்ட சில நோய்களால் வருந்த நேரிடும். அடுத்ததாக சூரியன் லக்னத்திற்கு இரண்டில், அதாவது குடும்பத்தில் இருந்தால் செல்வம் சேரும். ஜோதிடம், சமய நெறிகளில் ஈடுபாடும், எதையும் செய்யும் ஆற்றல் போன்றவற்றை உண்டாக்கும். வாக்குப்பலிதம் ஏற்படும். முகத்தில் கட்டி தழும்புகளோ அல்லது மருவு போன்றோ இருக்கும். பொய் பேச அஞ்ச மாட்டார். கடுமையான வார்த்தைகளையே பேசக்கூடியவராக இருப்பார். எப்பொழுதும் முன்கோபமும் படபடப்புடன் காணப்படுவார். அதிர்ஷ்டமும் உள்ளவராக இருப்பார். பொருள் சேர்க்கை பற்றும் வாழ்வார். இருந்தாலும் மனைவி வகைக்கும் குடும்பத்தில் அமைதி சந்தோஷத்திற்கும் நல்லதல்ல. கலத்திர தோஷம் ஏற்படக்கூடும் அல்லது மனைவியை விட்டு பிரிந்து வாழக்கூடும். அரசாங்கத்தில் பகை, அதனால் பொருள் இழப்பு ஏற்படும். கண் பார்வைக்கும் நல்லதல்ல. பார்வை மேல் நோக்கி இருக்கும். லக்னத்திற்கு மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்தில் சூரியன் இருந்தால் வெற்றி மேல் வெற்றிகள் குவியும். மனக்கசப்பு உண்டாகும். மூர்க்க குணமும் முரட்டு சுபாவமும் ஏற்படும். ஜாதகர் அஞ்சா நெஞ்சம் கொண்டவராகவும் இருப்பார். பராக்கிரமசாலியாகவும் இருப்பார். இவரை கண்டு மற்றவர்கள் அஞ்சி ஒதுங்குவார்கள். பிடிவாத குணம் உடையவராக இருப்பார். எத்தனை நிதானமாக ஆராய்ச்சி செய்யும் திறமை உள்ளவர். எடுக்கும் காரியங்களில் வெற்றி பெறுவார். தம் தாய் தந்தையிடம் இறுதி வரை பந்த பாசத்துடன் இருப்பார். இவர்கள் தீய செயல்களுக்கு புதிய செயல்கள் புரியவராகவும் இருப்பார். தீயவர்களுடன் நட்பு கொண்டவர்களாகவும் இருப்பார். எதிரிகளை அடக்கி ஆளும் திறமை பெற்றவர்கள். சகோதரர்களிடம் பகைமையை கொண்டு பிரிந்து இருப்பார்கள். பிறர்க்கு ஒன்றும் கொடுக்க மனமில்லாமல் கடுமையாக இருப்பார்கள். சிற்றுண்டி பிரியவராகவும் இருப்பார். அடுத்து லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் சூரியன் இருந்தால் அரசு வழியில் அனுகூலங்கள் உண்டாகும். தாய் வழியில் நல்ல பலன்களை ஏற்படும். ஜாதகரின் சுகத்திற்கு கேடு உண்டாகும். அது மட்டுமின்றி பெற்றோரிடம் ஜாதகர் வளர்வதில் கடினம். பிறர் ஆதரவில் வளர்ந்தவராக இருக்கக்கூடும். அறிவு கூர்மை அற்றவராகவும் எதையும் நிதானமாக செய்பவராகவும் இருப்பார்.
அவர் வாழ்க்கையில் மிக உன்னத நிலையை அடைவதும் கடினம். ஏதாவது ஒரு வியாதியால் வருந்த நேரிடும். வாழ்க்கையில் வேதனையும் இருக்கும். நிலம், சொத்து, வண்டி, வாகன யோகங்கள் குறைவாக இருக்கும். லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் பிரகாசமான பிள்ளைகள் பிறக்கும். புத்திர தோஷமும் உண்டு. குறுக்கு வழியில் பணம் சேர்ப்பார். 5ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் நன்மைகளும் உண்டு, அதே சமயத்தில் தீமைகளும் உண்டு. குழந்தைகள் பிறந்தால் நல்ல குழந்தைகளாகவும் அறிவுள்ள மேன்மையான குழந்தைகளாகவும் பிறக்கும். அப்படி இல்லை என்றால் கரு கலைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கையில் எந்த நிலையிலும் உயர்வு பெற முடியாது. மதிநுட்பம், நல்ல திறமை ஜாதகருக்கு இருக்கும். சகல சாஸ்திரங்களையும் அறிந்தவராக இருப்பார். இருந்தாலும் அவர் தகுதியற்ற செயலில் ஈடுபடுவதாகவும் இருப்பார். நிலையான மனம் இல்லாதவர்களாக இருப்பார். ஓரிடத்தில் நிலையாக ஒரு தொழிலை செய்ய மாட்டார். காட்டுப்பகுதியில், அதாவது மலைப்பகுதியில் வாசம் செய்பவராக இருப்பார். பல ஊர்களிலும் சுற்றித் திரிவார். தாய் தந்தை வகைக்கு நல்லதல்ல. அந்த வழியில் ஜாதகருக்கு எந்த ஒரு பயனும் இருக்காது. தந்தைக்கு தோஷம், மனைவியுடன் ஒருங்கிணைந்து வாழ மாட்டார். புத்திர பாக்கியத்திற்கும் குறை உண்டாகும். குடும்ப வாழ்க்கை இறுதி வரை போராட்டம் அனுபவிக்க நேரிடும். அடுத்ததாக பார்த்தால் லக்னத்திற்கு 6ஆம் இடம். 6ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் எதிரிகளை அழிக்கும் ஆற்றலும் தைரியமும் சிறப்பாக இருக்கக்கூடும். உடல் ஆரோக்கியம் அடிக்கடி பாதிப்படையும். கண்களிலும் கோளாறுகள் உண்டாகும். ஜாதகர் துணிச்சல் பராக்கிரமும் மிக்கராக இருப்பார். ஆணவக்காரர்களை, எதிரிகளை எளிதில் வெற்றி கொள்வார். எதையும் தாங்கக்கூடிய இதய வலிமை உள்ளவராகவும் நுட்பமான அறிவு உள்ளவர்களாகவும் எடுக்கும் காரியங்களில் வெற்றி பெறுவார். அம்மான் வகைகளுக்கு நல்லதல்ல. அப்படி இருந்தாலும் அவருடன் உறவுமுறை சுமூகமாக இருக்காது. அரசியலில் ஈடுபாடு உயர்வை அளிக்கும். அரசாங்க பணிபுரிய வாய்ப்பு உண்டு. சமூகம் மற்றும் அரசாங்கத்தினர் பாராட்டை பெறுவார். நிலைத்த புகழ் கிடைக்கும். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோயால் வருந்த நேரிடும். லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் அடிக்கடி நோய் உண்டாகும். அதாவது சில தொல்லைகள் கொடுக்கும். செல்வந்தரின் தொடர்பும் கௌரவமான வாழ்க்கையும் அமையும். திருமணம் தாமதித்து நடக்கும். தடையையும் கொடுக்கும். அவருக்கு வாய்க்கும் மனைவி கெட்ட குணமுள்ளவராகவும் இருக்கலாம். ஆரோக்கியம் குறைபாடுகள் உள்ளவராகவும் இருக்கலாம். களத்திர தோஷம் ஏற்படக்கூடும். அது மனைவியை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கும். ஜாதகர் முன்கோபம் உள்ளவராக இருப்பார். ஏதாவது ஒரு தொழிலில் முன்னேற்றம் அடைந்து இருப்பார். வெற்றியும் ஆதாயம் உண்டு. உயர்ந்த நிலையில் வாழ்பவர். எக்காரியத்தையும் குறைந்த முயற்சியில் வெற்றி பெறுவராகவும் இருப்பார். பலரை வேலை வாங்கும் உயர் பதவிகளும் வகிப்பார். லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் உடலில் பாதிப்புகளும் மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களும் உண்டாக்கும். வாழ்க்கை நிலையும் சிறப்பாக இருக்காது. ஜாதகர் தீர்க்க ஆயுள் உள்ளவராக இருப்பார். ஆனால் ஆரோக்கியம் குன்றி இருக்கும்.
பார்வையில் கோளாறு இருக்கும். சாஸ்திரம் ஓரளவு அறிந்தவராக இருப்பார். வம்பு சண்டை புரிவதில் வல்லவர். ஒருவருக்கும் அடங்க மாட்டார். தன்னிச்சையாக எதையும் செய்ய வல்லவர். பிறர் விவகாரத்தில் அவசியமில்லாமல் முறையிட்டு குழப்பத்தை விளைவிப்பார். பெரியோர்களிடம் தன் உயர் அதிகாரிகளிடம் சிறிதும் பொருட்படுத்தாமல் அவர்களின் கோபத்திற்கு ஆளாவார். இவருக்கு வாய்க்கும் மனைவி அதிக செலவாளியாகவும் இருப்பார். வாழ்க்கையில் முற்பகுதியை விட பிற்பகுதியே அதிக கஷ்டத்தை கொடுக்கும். தீயினால் சில விபத்துகள் நேரிட வாய்ப்புண்டு. அடுத்தபடியாக லக்னத்திற்கு 9இல் சூரியன் இருந்தால் நல்ல செல்வம் செல்வாக்கு பெருகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். தந்தைக்கு ஆயுள் குறை உண்டாகும். ஜாதகர் முன்கோபியாகவும் கலக பிரியராகவும் இருப்பார். ஆரோக்கியத்திற்கும் உறவு முறைக்கும் நல்லதல்ல. பெற்றோர்களுக்கு விரோதியாக இருப்பார். தந்தையின் சொத்துக்கள் இருக்கும். ஜாதகர் தயால குணம் உள்ளவராக இருப்பார். தர்ம சிந்தனை உடையவராக இருப்பார். உயர்ந்தவர்களிடம் அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமாக இருப்பார். கடவுள் நம்பிக்கை உள்ளவர். தாம் பிறந்த குல தர்மத்தை வெறுத்து மற்ற மதங்களை போற்றுவார். புனித யாத்திரை பிரியராக இருப்பார். கடல் கடந்து பயணம் செய்யக்கூடியவராக இருப்பார். குறைந்த பாக்கியம் குறை இருக்காது. குழந்தை பாக்கியத்துக்கு குறை இருக்காது. வாழ்க்கையில் வசதியை பெற்று மகிழ்வுடன் வாழக்கூடியவராக இருப்பார். அடுத்து லக்னத்திற்கு சூரியன் 10ஆம் இடத்தில் இருந்தால் வெற்றி கிட்டும், செல்வம் செல்வாக்கு பெருகும், கௌரவமான உயர் பதவிகள் கிடைக்கும். கல்வி அறிவு பெற்றவராகவும் நுண்கலைகளில் தேர்ச்சி அடைந்தவராகவும் எந்த ஒரு பணியையும் திறம்பட செய்யக்கூடியவராகவும் இருப்பார். அஞ்சா நெஞ்சம் கொண்டவராகவும் இருப்பார். பராக்கிரமசாலியாகவும் இருப்பார். முரட்டு சுபாவமாகவும் இருப்பார். விபத்தில் சிக்கி தவிக்கவும் நேரிடும். முன் கோபக்காரராக இருப்பார். பெற்றோர்களுக்கு இளம் வயதிலே கண்டத்தை ஏற்படுத்துவார். அல்லது பெற்றோரின் கவனிப்பில் வளர்த்த பிள்ளைகளாக இருக்க மாட்டார். அத்துடன் சுய சம்பாதனை மூலம் அதிக சொத்துக்களை சேர்ப்பவராகவும் இருப்பார். குடும்பத்தை கௌரவத்துடனும் பெருமையுடனும் நடத்துவார். அடுத்து சூரியனின் 11ஆம் இடத்தில் இருந்தால் புகழும் பெருமையும் செல்வம் செல்வாக்கு உயரும். நல்ல நண்பர்களின் நட்பு கிடைக்கும். ஜாதகர் வீர தீர செயல்களில் மிக்கவர். மன உறுதியுடன் செயல்படக்கூடியவராக இருப்பார். தாய் தந்தையின் ஆரோக்கியம் கெட்டிருக்கும். இருந்தாலும் அவர்கள் வழியில் சொத்துக்கள் இருக்கும். ஜாதகர் ஆரோக்கியம் உள்ளவராக இருப்பார். கொள்கை லட்சியம் உள்ளவராகவும் இருப்பார். அரசாங்கத்தினரிடம் உதவியும் அதன் வழியில் பணவரவும் இருக்கும். இவர்களுக்கு வாய்க்கும் நண்பர்கள் நல்லவர்களாகவும் உதவும் சுவாபம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். அரசியலில் ஈடுபாடு நன்மையை அளிக்கும். பதவியும் செல்வாக்கும் பெற வாய்ப்பு உண்டு. வாழ்க்கையில் சுகத்தை அனுபவிக்க வல்லவராக இருப்பார். லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் சுயநலம் அதிகம் இருக்கும். வம்பு வழக்குகளில் இருப்பார். சிறைவாசம் உண்டாகும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்வார். இந்த ஜாதகரின் தந்தைக்கு தோஷமாகும். ஜாதகரின் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. உடல் உறுப்புகளில் ஏதோ ஒரு குறைபாடு ஏற்படும். கண் பார்வை கோளாறு ஏற்படலாம். பிறந்த மதத்தையும் இனத்தையும் மதிக்க மாட்டார். ஓரிடத்தில் இருக்க மாட்டார். சதா ஊர் சுற்றி கொண்டே இருப்பார். செலவுகளை செய்பவராக இருப்பார். வாழ்க்கையில் வறுமை மிகுந்திருக்கும். சுகம் இருக்காது. இவருடைய வருமானத்தையும் சேமிப்பையும் பிறர் அனுபவிப்பார்கள். இருந்தாலும் எதற்கும் கவலைப்படாதவராகவும் இருப்பார். அதிகம் சொத்துக்கள் சொந்த ஊரை விட்டு வேறு ஊரில் வாசம் செய்வதாகவும் இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையில் பற்றுடன் இருக்க மாட்டார்கள். நண்பர்களே, இதுவரை சூரியனின் 12 ராசிகளிலும் என்னென்ன நன்மைகளை செய்தார் என்பதை சிலவற்றை பார்த்தோம். அடுத்து சூரியன் எந்தெந்த ராசியில், அதாவது மேசம் முதல் மீனம் வரை என்னென்ன செய்ய போகிறார், என்னென்ன நன்மைகள் செய்வார் என்பதை சிலவற்றை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.